உயிர் வாழ்க்கை உங்களுக்கு முக்கியமானதாக அமைத்திருக்கின்றான், உடல் வாழ்க்கை இல்லை. எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கள் என்று கேட்பார்கள். முதலில் வயிற்று பிச்சைக்காக ஆரம்பிப்பார்கள். பிறகு உயிர் போகுமோ என்ற நிலை ஏற்படும் பொழுது உயிர் பிச்சை இறுதியாக. நாம் அறிய வேண்டியது, உயிர் வாழ்க்கை வாழ்கின்றோமே தவிர உடல்கள் சார்ந்த வாழ்க்கையை நாம் வாழவில்லை. இது நம்முடைய சுகமான நாளைய வாழ்க்கைக்கான ஆதாரபூர்வமான உளப்பூர்வமான அடிப்படை. உயிர் வாழ்க்கை மிக முக்கியமானது. என்னுடைய கவலைகள் என்னுடைய உயிரை பாதிக்கும். என்னுடைய பயம் இன்னும் அதிகமாக என் உயிரை பாதிக்கும். என்னுடைய அதிர்ச்சியும் பதற்றமும் பரிதவிப்பும் உயிரை போக்கியும் விடும். என் உடல் எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இளமையாக இருந்தாலும் சரி, அது கணக்கிலேயே கிடையாது. உடல் வாழ்க்கை வேண்டாம், உயிர் வாழ்க்கை வேண்டும் என்று விரும்பும் பொழுது மனம் அந்த உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அறிவிக்கப்படுகின்றோம் உள்ளத்திலிருந்து இறைவனால். எவ்வளவுதான் என்னுடைய அறிவை கொண்டு நான் உபயோகப்படுத்தினாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, உயிர் வாழ்க்கையை உங்களால் அளிக்க முடியாது. மனம் திருப்தியுடனும் மனம் சுகமான அனுபவங்களோடும் சுகமான நம்பிக்கையோடும் வாழ்ந்தால் தவிர மனதில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், உயிரோட்டத்தில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள். எனக்கு உடல் வாழ்க்கை முக்கியம் என்று நான் எண்ணும் பொழுது மன வாழ்க்கையை விட்டுவிட்டேன். மனதிற்கும் உடலுக்கும் இடையே உயிரோட்டம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதை பற்றியும் கவலைப்படவில்லை. எனக்கு உயிர் இருக்கின்றது, அது என்றைக்குமே இருக்கும். நிச்சயமாக விதமாக அல்ல. உயிர் பிரியும், உயிர் பலவீனமடையும், உயிரின் ஆற்றல் குறையும். இவை அனைத்துமே உண்மை என்று நீங்கள் சிந்தித்து உணராத வரையில் இது ஏதோ இருக்கிறது என்று தோன்றும். நிச்சயமாக இதில்தான் வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை என்பது உடல் வாழ்க்கை அல்ல, உயிர் வாழ்க்கை. உயிர் பாதுகாக்கப்பட மனம் மிக்க வாழ்க்கையாக வாழ வேண்டும்.